கழுத்து வலியை நிறையா நோய்களோட கம்பேர் பண்ணி மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுக்கு வேறு வேறு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறது மோஸ்ட் காமனாக இருக்குது. இன்றைக்கி கழுத்து வலியோட டிஃப்ரெண்ட் சிம்டம் சொல்கிறேன். அதை எப்படி மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறீங்க, அதை எப்படி எக்ஸசைஸில் பெர்மனெண்ட்டாக சரி பண்ணலான்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், செஸ்ட்டில் பெயினோ பிரெஸ்டில் பெயினோ வந்தால் அது வந்து இதய நோயின்னு நினச்சிக்கிட்டு முப்பது நாற்பது இசிஜி எடுக்கிறது, எக்கோ ட்ரெட்மில் எடுக்கிறது, அந்த மாதிரி ஆஹ், அதுலேயே ஃபோக்கஸ்டாக இருக்கீங்க. ஒரு இசிஜி எடுத்தால் பரவாயில்ல, பட் நிறைய இசிஜி எடுக்கிறப்போ ஒரு இசிஜியில் கண்டுபிடிச்ச நார்மலே தானே திரும்ப திரும்ப வருது. அதை ஏன் அவ்வளோ தடவை எடுக்கணும்? ஒரு தடவை இசிஜி எடுத்து டாக்டர் டெஸ்ட் பண்ணி அது இதயத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, வேற ஏதோ ஒரு- ஒரு ரூட் காஸ்னால வருதுன்னு சொல்லிடுறாங்கல்ல, வேற காரணத்தினால அப்படின்னதுக்கப்புறம் அடுத்தடுத்த காரணத்தை திங்க் பண்ணணும். ஏன் நீங்கள் மோஸ்ட் காமன் ரீசன் ஒன்று இருக்குது. அது என்னன்னு கேட்டால், சர்வைக்கல் கழுத்தில் எலும்பு தேய்மானமோ இல்லை ஜவ்வு வீங்கி ஜவ்வு தொத்தி ஜவ்வு விலகி நரம்பு அழுத்தியோ தான் செஸ்ட் பெயின், பிரஸ்ட் பெயின் இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் டைமில் வருது. ஏன்னா ஸ்பைனல் கார்டில் ஒரு பிரச்சனைனா அது நியூரோ பிரச்சனை. அதில் வந்து உங்களுக்கு அந்த நரம்புனால எங்கே வேணாலும் உங்களுக்கு சிம்டம்ஸ் வரும். எப்படி மூளையில் ரைட் சைடு மூளை அஃபெக்ட் ஆனால் லெஃப்ட் சைடு ஃபுல்லாக தலையிலேருந்து பாதம் வரைக்கும் வராமல் போகுதோ, லெஃப்ட் மூளையில் ஆனால் ரைட் வராமல் போகுதோ, பக்கவாதம், ஸ்ட்ரோக், ஹெமிபேரசிஸ், ஹெமிப்ளீஜியான்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நடக்குதோ, அதே மாதிரியே சர்வைக்கல்ல ஒரு பிரச்சனைனா சர்வைக்கல்ல எல்லாம் நரம்பு கட் ஆயிட்டா ரெண்டு கை ரெண்டு கால் வராமல் குவாட்ரி பேரசிஸ் ஆர் குவாட்ரிப்ளீஜியா வந்துடும். அப்படி இருக்கிற சர்வைக்கல்ல ஒரு சர்வைக்கோஜெனிக் பெயின்னு ஒன்று இருக்குது. அது எம்ஆர்ஐ ஆர் எந்த டெஸ்ட்லேயுமே தெரியாதது. அது வந்து மூளையில் மன அழுத்தம், டென்ஷன், சோகம், ஆஹ் இந்த மாதிரி எல்லாம் வர்றதுனால கோபம், அது வந்து ஸ்பைனல் கார்டு கண்டக்ட் ஆகி அதனால் ஸ்பைனல் கார்டு அஃபெக்ட் ஆகி இந்த மாதிரி நடக்குது. அது சர்வைக்கோஜெனிக் பெயின். சர்வைக்கோஜெனிக் பெயின் இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக நான் சொல்கிறேன், நம்ம உடம்புக்கு ஆஹ், தலை சுத்தல், வாமிட் சென்சேஷன், கிடினஸ், இம்பேலன்ஸ் இந்த மாதிரி எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. So cervicogenic, cervical spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia, அதான் ச வந்து மோஸ்ட் காமனான டிசீஸ். கழுத்தெலும்பு தேய்மானம், ஜவ்வு வீங்கி ஜவ்வு தொத்தி ஜவ்வு விலகி நரம்பு அழுத்துறது. அதனால் செஸ்ட் பெயினோ பிரெஸ்ட் பெயினோ வருது. நான் சொன்ன தலை சுத்தல், வாமிட் சென்சேஷன் இல்லைன்னா இம்பேலன்ஸ் அந்த மாதிரி வருது. காதுக்குள்ள டினிட்டஸ் சவுண்டு, காதுக்குள்ள வலி அந்த மாதிரி வருது. ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்டு ட்ரப்பீசியஸில் வலி வருது. ஸ்கேப்புலால வலி, முன்னாடி ஸ்டர்னமில், ரிப்ஸில், சைடு ரிப்ஸில் காஸ்டோகான்ட்ரைட்டிஸ் வலி, இங்கே ஆர்ம்ஸில் வலி, கையில் கரண்ட் விடுற மாதிரி, கை விரல் மரமரப்பு, அப்புறம் கண்ணு மயமயன்னு இருக்கிறது, தாடியில் வலி, ஒரு பக்க தலைவலி, இந்த மாதிரி எல்லாம் வர்றதுக்கு இதுதான் காரணமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வரக்கூடாது. இந்த வந்ததுலேருந்து நீங்கள் க்யூர் ஆகணும்னா இதுக்கு தீர்வு எக்ஸசைஸ் மட்டும்தான். எக்ஸசைஸ்னால் ஜென்ரலாக போய் ஜிம்முக்கு செய்கிற எக்ஸசைஸோ யோகா எக்ஸசைஸோ இல்லை வாக்கிங்கோ கிடையாது. இதுக்குன்னு இருக்கிற exercise, non aerobics, non weight bearing exercise இதுக்குன்னு சொல்லித்தர முடியும். அந்த மாதிரி எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து அதை நீங்கள் மனப்பாடம் பண்ணி கண்ணு முன்னாடி எங்கள் லைவில் செஞ்சு அதே மாதிரியே நீங்கள் வீட்லேயும் செஞ்சு இதுலேருந்து க்யூர் ஆகிக்கலாம். இப்போது நான் இதுக்கு உண்டான எக்ஸசைஸை சொல்லித்தரேன். இந்த மாதிரி தொந்தரவு இருந்தால் டெஃபினட்டாக நீங்கள் கன்சல்டேஷனுக்கு எனக்கு கால் பண்ணலாம். நான் கன்சல்ட் பண்ணி எக்ஸாக்டாக கிளினிக்கலாக டயக்னோஸ் பண்ணி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் மேக்ஸிமம் பத்து நாள், மினிமம் அஞ்சு நாள் நோய்க்கு ஏற்ற மாதிரி ஆன்லைனில் எக்ஸசைஸ் சொல்லி தர முடியும். அந்த மாதிரி எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து இதை க்யூர் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க கவலைப்படாதீங்க. இப்போ சில எக்ஸசைஸ் உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒன்று ரொட்டேஷன் கிளாக் வைஸ் ஏழு, ரொட்டேஷன் ஆன்டி கிளாக் வைஸ் ஏழு, ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ் ஏழு, elevation one two three four five six seven eight nine ten, relax, again ten counts, relax, one two three four five six seven eight nine ten, relax. அந்த மாதிரி ஏழு. இப்படி விரல் நுனி வச்சுக்கிட்டு one two three four five six seven eight nine ten, one two three four five six seven eight nine ten, இந்த மாதிரி ஏழு. One two three four five six seven eight nine ten, one two three four five six seven eight nine ten, இந்த மாதிரி ஏழு ஏழு தடவை செஞ்சு இந்த நோய்கள்லேருந்து நீங்கள் விடுபட முடியும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். physiotherapy consultation வேணால் கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.